Praise Lord brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் 59வது அதிகாரம் 1வது வசனம் 2வது வசனம். இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போவதும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகுவதும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களே, எப்படி உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருக்கு முன்பாக உங்களுக்கு மறைக்கிறது. தேவப்பிள்ளை, ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பதற்கு ஒரு விஷயமே இல்லை. ஆண்டவர் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் அவரால் ஆசீர்வதிக்க முடியும். ஆனா நம்முடைய பாவங்கள் தான். எப்படி நம்ம என்ன செய்யறோம்? சிலர் சொல்றாங்களே, இந்த பாவத்தை செஞ்சா தூக்கம் வரல, அப்படி இல்லை, என்னால முடியாது, நான்லாம் நீதிமானா மாற முடியாது, பாவியா தான் என் வாழ்க்கையை ஓட்டி கொண்டு போனோம், என் சரீரத்துல பாவம் இல்லாட்டியும் என் சிந்தனைகள் இருக்கு, என் செயல்பாடுகள் இருக்கு, என்னுடைய காரியங்கள் இருக்குன்னு சொல்றாங்களே. தேவப்பிள்ளை, யார்கிட்ட தான் பாவம் இல்லை? யோசிச்சு பாருங்க. நீதிமான் ஒருவனாகிலும் இல்லைன்னு நம்ம படைத்த ஆண்டவரே சொல்றாரு. அவரு தான் நீதிமான். அனுதினம் பாவம் செய்யறோம். ஆனா கடவுள் என்கிட்ட நேரம் வந்து பேசணும்னு மட்டும் நம்ம மைண்ட் தோணுது. ஆண்டவர் மட்டும் என்கிட்ட பேசிட்டா நான் அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் சிந்திப்போம். இந்த பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளோட இந்த வார்த்தைகளுக்கு செவி சாய்க்கணும், நம்மளை பார்க்கணும்னா என்ன தெரியுமா? பாதாளம் போல இருக்குது. எப்படின்னா நம்ம பாவம் இங்கிறது அங்க அவர்கிட்ட போக முடியாதபடி. அதனால உங்களுடைய என்ன மறைந்தும் வெளிப்படையா எந்த பாவம், ஒருவேளை இதை நான் வெளியே சொன்னா என் குடும்ப வாழ்க்கை அழிஞ்சு போகும், வெளியே சொன்னா எங்க அம்மா அப்பா வீட்டிலேயே வைக்க மாட்டாங்க, நான் வெளியே சொன்னா என் ஃப்ரெண்ட்ஸே என் கூட சுத்தி வரமாட்டாங்க. அப்படி நீங்க எந்த நிலைமையில இல்ல, ஒரு ஓனர்ட்டையும் கீழே வேலை செய்றீங்க, இவ்வளவு நாள் தப்பு பண்ணிட்டீங்க, ஆனா அதெல்லாம் உண்மையா நீங்க சொல்ல போனா அந்த வீட்டு ஓனர் ஒரு மனுஷனோ மனுஷியோ அதிகாரியோ உங்களை கூட வைக்க மாட்டாங்க ஒரு. ஆனா நல்ல மனுஷனா இருந்தா என்ன செய்வான்? நல்ல ஓனர் தான், ஐயா இவ்வளவு நாள் நான் உங்களுக்கு கீழே தான் இருந்தேன், ஆனா தப்பு பண்ணிட்டேன் ஐயா, கொஞ்சம் தப்பெல்லாம் பண்ணிருக்கேன்னு சொன்னா, சே இனி மனம் திரும்பிட்டானே, திருந்திட்டான்ல, இனி நல்லா இருப்பான், அப்படி ஏற்றுக்கொள்வான். ஆனா மூர்க்கமான ஓனர் என்ன செய்வான்? அப்படி ஓனரா இருக்க மனுஷன் மனுஷன் என்ன சொல்லுவான், ஐயோ இவ்வளவு நாள் இவ்வளவு தப்பு பண்ணிருக்கான், இனி என்னெல்லாம் செய்ய போறேன்னு சொல்லி உங்களை அவாய்ட் பண்ணாங்க. ஆனா ஆண்டவர் உங்களை வெளியேற்ற மாட்டாரு. இந்த உலகத்துல யார் உங்களை வெறுத்தாலும், எப்படி செஞ்சாலும், உங்களை வேதனைப்படுத்தினாலும், உங்க வெட்கப்படுத்தினாலும், அவமானப்படுத்தினாலும், அவமானப்படுத்தாத தகப்பன் அவர் தாயும் தகப்பனுமா இருக்கிற இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, உன் தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் மறப்பேனோ. இந்த உலகத்துல நம்மள ஒருவேளை சொந்த தாய் கூட புரிஞ்சுக்கல, தகப்பன் கூட புரிஞ்சுக்கல, நண்பர்கள் கூட புரிஞ்சுக்கல, நமக்கு ஒரு இடத்துல வேலை செய்யறோம், அந்த முதலாளியா இருக்கிறவங்க அவங்க கூட புரிஞ்சுக்கலையே, நமக்கு மேன்மையான உள்ள ஒரு அதிகாரிங்க அவங்க என்ன புரிஞ்சுக்கலையே, அப்படி இந்த உலகத்துல எந்த உறவுகள் புரிந்து கொள்ளாவிட்டாலும் நம்மளை எப்படி நம்ம பிள்ளைகள் கூட ஒருவேளை புரிஞ்சுக்கலையே நீங்க நினைக்கலாம். யாரு புரிஞ்சு கொள்ளாவிட்டாலும் ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்து உங்களை வெட்கப்படுத்தவே மாட்டாரு, வேதனைப்படுத்தவே மாட்டாரு. உங்க எல்லா காரியத்தையும் பார்த்து அவர் என்ன செய்வாரு? உங்களை சரி பண்ணுவார். தேவ பிள்ளைகளே, நீங்க எவ்வளவு எப்படிப்பட்ட கோரமான முடிவு எடுத்து என்ன சூழ்நிலையில நீங்க இருந்திருந்தாலும், என்ன பலவீனத்தோடு இருந்தாலும், இப்ப என்ன விதத்துல இருக்கீங்கன்னு தெரியாது. ஆனா உங்க நிலைமை எனக்கு இல்லை, ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் நம்மளை உருவாக்குன ஆண்டவருக்கு தெரியும். அவர் எல்லாம் பார்த்துக்கிடுவாரு. நீங்க மட்டும் ஏசப்பா என் நிலைமை எந்த மனுஷன்ட்டையும் மனுஷன்ட்டையும் சொன்னாலும் அவங்க உணர்வடைய மாட்டாங்க, புரிஞ்சுக்கொள்ள மாட்டாங்க, ஒருவேளை என்ன வெறுப்பாங்க. ஆனா நீங்க வெறுக்காத தகப்பன், தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் மறப்பேனோ என்று சொன்னவர், நான் உங்களை விசுவாசிக்கிறேன் ஏசப்பா, நீங்க இந்த காரியத்துல எனக்கு ஒரு விடுதலை கொடுங்க நீங்க ஜெபிச்சீங்கன்னா, ஹல்லேலூயா. ஏசப்பா சொல்றாரு, நீ விசுவாசித்தால், யாரு நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீங்க நம்புனீங்கன்னா ஏசப்பாவை 100க்கு 100 உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி நீங்க அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். தேவ நீங்க நினைப்பீங்க என் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சுன்னு. இல்ல, இனிதான் உங்க வாழ்க்கை சாட்ட ஆண்டவர் தொடங்குறாரு. இல்லையா? நான்லாம் நினைச்சிருக்கேன், என்னுடைய சின்ன வயசுல 6 மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு மொட்டையை போடணும், அப்புறம் கை ஃபுல்லா கயிறு கட்டணும். அந்த கட்டும் போது தேவ பிள்ளைகளை நம்ம நினைப்பது பெரிய பலசாலின்னு நினைப்போம். ஏதோ ஒண்ணு நம்பிக்கை இல்லாதனால அதை நானா அதை எப்பவும் போல நம்மள ஒரு ஆள் சின்ன சீண்டுனால நம்ம கீழே விழுந்துரும். ஆனா அந்த கயிறை நம்பி எல்லாம் நம்ம போக வேண்டாம். அந்த பிள்ளைகளை ஏதோ ஒரு மனுஷன் நம்பி, மனுஷியை நம்பி ஏதோ ஒரு புனித ஸ்தலத்துல போனா அப்படியே ஃப்ரெஷ்ஷா எல்லாம் 10-30 வருஷம் செஞ்ச பாவம், 40 வருஷம் செஞ்ச பாவம், 20 வருஷம் செஞ்ச பாவம் எல்லாம் அப்படி ஃப்ரெஷ்ஷா கழுகிட்டு, ஏன்னா நம்ம உடம்புல எல்லாம் சோப்பு போட்டு எல்லாம் கழுகுறோம், அப்படி கழுகிட்டு வந்துருவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க தேவ பிள்ளைகளே. இயேசப்பா என்ன சொல்றாரு? அவருக்கு நமக்குள்ள பாவம் பிரிவினை உண்டாக்குது இல்ல, அந்த பாவத்தை நான் உனக்கு கழுகுறேன். அவர் ஆணி பாய்ந்த ரத்தத்தால் எப்படி நமக்காக சிலுவையில் என்ன செஞ்சாரு? ரத்தத்தை தன்னுடைய ஜீவனையே கொடுத்திருக்கிறாருன்னா சும்மா இல்ல, உங்களையும் என்னையும் பாதுகாக்க, ரட்சிக்கிறதுக்கு. என்னதுக்கு? ரட்சிப்பதற்கு. மனுஷன் நமக்காண்டி உயிரே தருவேன், நான் உயிரே கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. கொடுத்து சொல்ல பாருங்க, எத்தனை பேர் உயிரை கொடுப்பாங்கன்னு. ஏதோ சீரியலோ நாடகத்துல சொல்லுவாங்க, எப்படி நாங்க உயிரை கொடுத்துருவாரு, ஹஸ்பண்ட் உயிரை கொடுத்துருவாரு, மனைவி உயிரை கொடுத்துருவாங்க. இதெல்லாம் படத்துல தான் ஆகும் தேவ பிள்ளைகளே. நிஜ ஒரிஜினல் லைஃப்ல யாருமே நமக்காக நம்ம சொந்த பந்தங்களா யாரா இருந்தாலும் ஜீவனை கொடுக்க துணிவாங்க தவிர கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை உங்க ஃபேர் பாக்ஸ் எப்படி உங்க உடம்புல வர ஒரு கிட்னியை கொடுப்பாங்க, அதுவும் கஷ்டிச்சு நரக வேதனைப்பட்டு தான் தருவாங்க. சிலவங்க காசு கொடுத்தா கொடுப்பாங்க, சிலவங்க ஏதோ அன்பி நிமித்தம் புருஷனோ மனைவியோ சரி ஜீவிக்கணும் எல்லாம் சேர்ந்து தானே அப்படி சொல்லி ஒருவேளை கஷ்டிச்சு கொடுத்தா தான் உண்டு. ஆனா கடவுள் அப்படி இல்லை, தன்னுடைய ஜீவனையே கொடுத்திருக்கிறாரு. அந்த பைபிளை எடுத்து நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. நம்ம எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணுறோம், தேவையில்லாததுக்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறோம். 2000 வருஷத்துக்கு முன்னால என்ன இருந்து, 500 வருஷத்துக்கு முன்னால என்ன இருந்து, அந்த மிருகம் இருந்தா இந்த மிருகம் இருந்தானே. ஆனா நம்மளை படைத்த ஆண்டவரை குறித்து ஆராய்ச்சி பண்ணுங்க. பைபிளை போய் பாருங்க, பரிசுத்த தெய்வம்னு ஒரே தெய்வம் தான் இருக்கிறாரு. 33 வயசு வரை தான் வாழ்ந்திருக்காரு. அவர் மட்டும்தான் பரிசுத்தர். உங்களையும் என்னையும் பரிசுத்தமாக்குவதற்காக தன்னுடைய பரிசு ரத்தத்தை சிந்தினார் தேவ பிள்ளைகளே. ஆண்டவரும் நம்மளையும் பிரித்து வைக்கிறது ஒன்னே ஒண்ணு, பாவம் மட்டும்தான். அந்த பாவத்திலிருந்து மீண்டு வர எனக்கு என்ன செய்யலாம்? சில பாட்டை கேட்டா ஒரு ஃபீல் வரும் பாத்தீங்களா? எத்தனை லட்ச ரூபா கொடுத்தனாலும் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால அப்படி இந்த மாதிரி உள்ள இதெல்லாம் இல்லை. எப்படி எடுத்த உடனே இவ்வளவு பாட்டும் பழைய பாட்டுலாம் எடுக்கலான்னு. அப்பெல்லாம் ஒரு பாட்டுக்காண்டி எத்தனை கிலோமீட்டர்னாலும் போய் ஃப்ரெண்ட்ஸ்கள்ட்ட போய் அந்த சாங்ஸ்க்காண்டி வெறி பிடித்து மிருகங்களை போய் கேட்ட நாட்கள்லாம் ஜனங்களுக்கு உண்டு. எத்தனையோ ஒரு சாட்சி சொல்றாங்க. நான் அதுல ஒரு தெரியாதுன்னு இல்லை, எனக்கு தெரிய அனுபவம் இருக்கு. அதனால இந்த நாட்கள் நம்ம நினைச்சதெல்லாம் நம்ம கைக்குள்ள வந்துடும். ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த மோசமான இந்த சிந்தை, உங்களுக்கு 75 வயசா இருக்கலாம், 80 வயசா இருக்கலாம், நீங்க இதுவரை நீங்க பரிசுத்தமா தான் வாழ்ந்தேன்னு சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. இல்ல எங்க அப்பா பரிசுத்தமான தெய்வம், அவரு 90 வயசு ஆகும் போது சாக கிடக்கிறாரு. அவங்க அப்பாட்ட கேட்டு பாருங்க, என் வாலிப வயசுல இருந்து இந்த வயசுல இருந்து நான் நல்லவனா தான் வாழ்ந்திருந்தேன், எங்க அம்மா அப்பா கீழ்ப்படிந்து வாழ்ந்திருந்தேன், என்னுடைய யூத் வாழ்க்கை சின்ன வயசுல இந்த வயசு வரை நான் உண்மையா இருந்தேன், எல்லாத்துக்கும் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், யார்ட்டையும் சொல்லி பாருங்க. ஒரு மனுஷனும் கிடையாது, எந்த மனுஷன் கையெழுப்ப முடியாது. எல்லாம் சொல்லுவாங்க அப்படி செஞ்ச இப்படி செஞ்சேன்னு. ஆனா சிந்தனையில கூட பாவம் செய்யாத எந்த மனுஷனையும் அவன் மனசாட்சி குத்தும். தேவ பிள்ளைகளே, கவனமா இருங்க. ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்காரு. அடியான்னு நினைக்காதீங்க, வேத வசனத்திலிருந்து அடியான் இந்த வார்த்தைகளை தந்துட்டு இருக்கேன். அதனால பாவத்துக்கு பரிகாரம் இந்த உலகத்துல எல்லாம் செய்யலாம், அந்த சாமி கொடுத்தா இந்த சாமி கொடுப்பாங்க. ஆனா பாவத்துக்கு பரிகாரம் ஆண்டவர் சொல்றாரு, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து. அவர் மட்டும்தான் நமக்கு பரிகாரி. நம்ம அவர் சமூகத்துல கண்ணீரோடு ஜெபிக்கும் போது நமக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, தகப்பனுக்காக, தாய்க்காக, குடும்பங்களுக்காக, தாத்தா பாட்டிக்காக, ஆச்சி பாட்டிக்காக எல்லாத்துக்கும் ஜெபிக்கும் போது ஆண்டவர் என்ன செய்யறாரு? நமக்கு உதவி செய்யறாரு. அதனால எல்லா காரியத்தை நினைச்சு நீங்க, நான் இப்ப ஜெபிக்க போறேன். நீங்க ஒரு நிமிஷம் நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் உங்க வியாதிக்காக, வேதனைக்காக, போராட்டத்திற்காக, கடன் நெருக்கடிக்காக, இல்லாமை, தரித்திரம், நம்முடைய பிள்ளைகளுக்கு வாழ்க்கை இனி எப்படி ஆக போகுதோ, நான் உயிரோடு இருக்கிற வரை பிரச்சனை இல்லை, ஒருவேளை நான் செத்து போயிட்டா இன்னைக்கு நைட்டு நம்ம தூங்குறோம், காலையில உயிர் இல்லை, நம்ம பிள்ளைகள் எப்படி இருக்கும்? இப்பவே நம்ம கண்ணு முன்னால நல்லதா இருக்குதான் சொல்ல முடியல. அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும்? நம்ம மனைவி எப்படி இருப்பாங்க? ஒருவேளை மனைவி போயிட்டா புருஷன் எப்படி இருப்பாங்க? யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு குடும்பமா இருந்து ஜெபிங்க, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். சரியா? இனி ஜெபிப்போமா? எதுக்காக ஜெபிக்க போறோம்? நம்ம அக்கிரமமும் பாவமும் நம்ம பரலோகம் போக முடியாதபடி தடுக்கிற எல்லா சாபங்களையும் விடுதலை பெற ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஏசப்பா, இந்த அருமையான வேளையிலும் கூட ஆண்டவரே, என் அக்கிரமங்கள் நீங்க என்னை சுத்திகரியும், என்னை கழுவி பாவமாற என்னை சுத்திகரியும். ஏசப்பா, இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கரம் கை குறுகி போவதில்லை. ஆண்டவரே, அவர் செவி மந்தமாகவில்லை, கேட்கக்கூடாதபடின்னு சொன்னீரேப்பா. உங்கள் அக்கிரமங்களை உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கு நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களை அவர் உங்களுக்கு செவி கொடாதபடி அவருக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. தகப்பனே, இந்த அருமையான வேளையில எங்கள் தாயும் தகப்பனுமானவர் இந்த உலகத்துல எல்லாரும் கடந்து சென்றாலும், தாய் தகப்பன் குடும்பங்கள் எல்லாரும் கடந்து சென்றாலும் கடந்து போகாதவர் ஜீவாதி ஜீவாதிபதி, ஜீவனுள்ள தேசத்தில் எங்களை ஜீவனாய் வைக்கிறவர். இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட நெருக்கடிகள், வியாதிகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அவமானங்கள், நிந்தைகள், எது நிமித்தம் இது வந்ததோ அந்த பிரச்சனைகள் ஒரு விடுதலை தகப்பனே, பாவத்தின் நிமித்தம் தங்களுடைய சம்பாதித்தை இழந்தவர்கள், சரீரத்தில் வியாதிகளை வாங்கி போட்டுக் கொண்டவர்கள், ஆண்டவரே பாவத்தின் நிமித்தம் தூக்கமில்லை, ஆண்டவர் பாவத்தின் நிமித்தம் கெட்ட சிந்தனைகளால் வாலிப வயசு சின்ன பிள்ளைகள் பெரியோர் வர இத்தனை ஆண்டுகளாகியும் ஆண்டவரே நான் வெளியே சொல்ல முடியாமல் இருக்கிறேன், இதுல இருந்து ஒரு விடுதலை இல்லை. எத்தனை புனித ஸ்தலத்துக்கு சென்றும் ஒரு விடுதலை இல்லை, எத்தனை மருந்து மாத்திரை பார்த்தும் ஆனா ஒரு விடுதலை இல்லைன்னு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள், மன அழுத்தத்தோடு மனநிலை சம்பந்தமான மருந்து மாத்திரை எடுத்துக்கொண்டு இருக்கிற பிள்ளைகள், ஆனா எப்பேற்பட்ட காரியத்திலே மாட்டிக்கொண்டிருந்தாலும் ஒரு விடுதலை கொடுப்பீராகப்பா. அடுத்து நான் தற்கொலைக்கு தான் செய்ய வேண்டும், என் வாழ்க்கையில நான் சொல்ல முடியவில்லையே, என் புருஷன் இந்த காரியத்தை சொன்னா ஒரு வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய இருக்குமே, என் மனைவிட்ட இந்த காரியத்தை நான் சொன்னா எனக்கு சமாதானம் கிடைக்கும், ஆனா வீட்டுல குடும்பமா வாழ முடியாது, என் பெற்றோரிடத்தில் இந்த காரியத்தை சொன்னா ஒருவேளை பெற்றோர் என்னை வெறுத்து ஒதுக்கி விடுவார்களோ, என்னென்ன சூழ்நிலையெல்லாம் இந்த ஜனங்கள், வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், பெரிய பிள்ளைகள், பெரியோர்கள், பெற்றோர்கள், முதியோர்கள் மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டு இருக்கிறாங்களோ, எல்லா போராட்டத்தில் நெருக்கடியிலிருந்து நிந்தனையிலிருந்து ஒரு விடுதலை கொடுங்கப்பா, சமாதானத்தை கொடுப்பீராகப்பா, அந்த வேதனையை நீக்கப்படுவீராக. சத்ருவானவர்களை தற்கொலைக்கு நேராக ஓட வைக்கிற சத்ருவின் வல்லமை இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி போடுகிறேன். பயத்தின் ஆவியை கொண்டு போட்டு தங்களுடைய ஒரு வீட்டில் உள்ள ஒரு ரூமில் இருந்து அடுத்த ரூமுக்கு கூட போக முடியவில்லைன்னு பயத்தை உருவாக்குற ஆவிகள், ஆனால் ஒருவேளை நான் மரித்து போய்விடுகிறேனோ, நான் மரித்து போட்டால் என் குடும்பங்கள் என்ன ஆகிவிடும், அப்படி பயந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே இந்த பயத்தின் ஆவிகள், பலவீனத்தின் ஆவிகள், பிசாசின் போராட்டங்கள், என்னென்ன பிரச்சனைகளோடு இந்த செய்தியை கேட்டு பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில என்ன போராட்டம் இருந்தாலும் அதை நசரேயனான இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி போடுகிறேன். ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் முழங்கால் குத்தி ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை ஆண்டவரே நிந்தனைகள், போராட்டம், வெட்கங்கள், வேதனைகள், அவமானங்கள், ஆண்டவரே இத்தனை ஆண்டுகள் எந்த பேர்பட்ட போராட்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் அதை முற்றிலும் ஒரு விடுதலை கொடுப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.